ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. அதாவது சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, இவ்வளவு நாள் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் தொடருமா, இல்லை நீங்கள் கனவு கண்டுட்டு இருக்க வாழ்க்கை இனிமேல் அமையுமா அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நம்ம தெரிஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்மம் ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இப்போ நடந்திருக்கும் கிரக பயிற்சியின் மூலம் என்ன மாதிரியான முன்னேற்றமான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு, மேலும் நீங்கள் எந்த விஷயத்துல எல்லாமே ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக எதில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையுமே கிரக மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிற முழு தகவலையுமே நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடிங்க சிம்ம ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் துன்பங்கள், துயரங்கள் தொடராமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா உங்களோட ராசி அதிபதி சூரிய பகவான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அனைத்து கிரகத்திலையுமே முதன்மை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால சிவபெருமான் வழி வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் உறுதுணையாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷம் கண்ணை மூடி மனதார சிவபெருமான நமச்சிவாயா போற்றி நமச்சிவாயா போற்றி, இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு பலன் நல்லபடியாக கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு சிவபெருமான் அருள் பரிபூரணமாக கிடைச்சி உங்களது வாழ்க்கையில ஏற்படும் துன்பங்கள், துயரங்கள் உங்களை தொடராமல் இருக்க சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக எல்லா விஷயம் நடக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் பரிகாரமாக செய்யுங்க. அது என்னன்னா, அக்னி சூரியன் இது ரெண்டுக்குமே ஒரு சம்பந்தம் இருக்கு இல்லையா? அதுபோல தான் இந்த பூலோகத்தில் அக்னித்தலம் அப்படின்னு சொல்லப்படுறது நம்மளோட திருவண்ணாமலை தான். அதனால் நீங்கள் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் சென்று திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அண்ணாமலையார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயும் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு தொடர்ந்து நாம உங்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே எதிர்நீச்சல் போட்டு முன்னேறி காட்டக்கூடிய ஒரு சிறப்பான குணம் கொண்டவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அதெல்லாம் வெளியவே காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம எப்படி திறம்பட்ட செயல்பட்டு அந்த முயற்சியில் எல்லாமே வெற்றி அடையணுங்கிறத மட்டுமே குறிக்கோளாக வச்சு செய்யக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத கிரக நிலையை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது இவங்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாருங்க. இதன் மூலம் எதிர்பாராத ஒரு சில விஷயத்துல உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இல்லை, நீங்க நினைக்கிறது நடக்காம போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் பத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பதவி மாற்றம், இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். கண்டச்சனியின் ஆதிக்கம் வலிமை இழந்திருக்கிறதுனால உங்களுக்கு உங்களது வேலை கொஞ்சம் சுலபமாக முடியும் வாய்ப்பும் அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கண்டிப்பா நீங்க கவனமா இருக்கணுங்க.
உங்களோட கூட்டாளிகள் வந்துட்டு உங்களது முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுக்க வேண்டுமானாலும் கொஞ்சம் வளைந்து கொடுத்து நீங்கள் போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே நல்லது தான் அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையுமே நீங்கள் நம்பிடாதீங்க. மேலும் வந்துட்டு குரு மற்றும் செவ்வாய் பகவானோட சேர்க்கை உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரும் அப்படிங்கிறத பார்த்தா, இந்த மாத தொடக்கத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி உங்களோட தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் தொழில் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நன்மை தரும் பல வாய்ப்புகளுமே உங்களுக்கு தேடி வருவதற்கான வாய்ப்புகளை இவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தொழில் வளர்ச்சி எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் அமையும். நீங்கள் தொட்ட காரியங்கள் எளிதில் வெற்றி கிடைக்கும் வகையில் அமையும். கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு கௌரவிக்கப்படும் மாதிரியான சில சம்பவங்கள் நடக்கும். உங்களது பணிகளை நீங்கள் ரொம்பவும் சிறப்பாக செய்வீங்க. கட்டிட பணி ஏதாவது உங்களுக்கு இது வரைக்கும் இழுவையில் இருந்துச்சுன்னா அந்த பணிகள் எல்லாமே தொடர்ந்து விறுவிறுப்பாக நடந்து கூடிய விரைவில் அந்த பணியை முடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்த ஏதாவது ஒரு விஷயத்தில் சிறப்பாக செயலாற்றுவதன் மூலம் அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி பெறும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதத்தில் இடம், வீடு வாங்கும் யோகம் இருக்கிறதுனால நீங்கள் முறையாக ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் நினைச்ச கனவு வந்துட்டு நனவாகும் வாய்ப்பை இந்த குரு பகவான் செவ்வாய் பகவானோட சேர்க்கை உங்களுக்கு வளமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குங்க. தொழில் விஷயம், வியாபார விஷயங்கள் எல்லாமே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்குமே வெகு சிறப்பாக அமையும். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பரிகாரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்துட்டு க கடன்களை எல்லாம் எப்படி அடைக்க போகிறோன்னு சொல்லி கவலைப்பட்டு இருந்த உங்களுக்கு உங்களது தொழில் சிறப்பாக அமைவதன் மூலம் அந்த கடன் விஷயங்கள்லிருந்து விடுபட்டு மன நிறைவு அடைவதற்காக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு உயர்வு கிடைக்கும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கான வேலையை நீங்கள் சரியாக முறையாக செஞ்சாலே அதற்கான பலன் இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும் இல்லையா? நீங்கள் அதனால மனம் தளராதீங்க. இந்த முறை உங்களது வேலைகளை சிறப்பாக திறம்பட செயலாற்றுவதன் மூலம் அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குங்க. அதன் பிறகு புதன் பகவான் வக்ரம் அடையும் பொழுது கடகம் ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி அஞ்சாம் தேதி வக்ரம் பெறாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டுக்கு அதிபதியான புதன் பகவான் வக்ரம் பெறுவது உங்களுக்கு நன்மை தரும் விஷயமா தாங்க அமைஞ்சிருக்கு. விரயங்கள் குறையும், வீடு மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், நீங்க விரும்பிய இடங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். சகோதரர்களால் மட்டும் ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால ஜாக்கிரதையா இருங்க. வெளிநாட்டுல இருந்து பிரபல நிறுவனத்திலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரும். மேலும் வந்துட்டு உங்களுக்கு இல்லைன்னா உங்களோட இருக்கவங்களுக்கு உள்ளவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. உங்களது மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைந்து காணப்படுவதற்கான சூழல் உருவாகும் இந்த மாதம்.
ஆடி பதினாறாம் தேதி உங்களோட ராசிக்கு சுக்கிர பகவான் வராருங்க. சிம்ம ராசியில சுக்கிர பகவான் வருவதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்க இந்த சமயத்துல எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வகையில் அமையும். ஏன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்களை இந்த முறை உருவாக்கி தரப்போறாரு. புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அடையும் வகையில வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வாய்ப்புகள் வரும்போது அதை நம்ம முறையா சரியா பயன்படுத்திக்கிறது நம்மளோட திறமைங்க. தொழிலை நீங்கள் விரிவு செய்வதற்கான பணிகளை இப்போ மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதற்காக நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து உதவிகள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். உங்களோட உத்தியோகத்தில் உங்களது திறமை அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் நீங்கள் வெளிக்காட்டாத திறமைகளுமே வெளிப்படும். உங்களை பார்த்து சுற்றி இருந்த அனைவருமே ஆச்சரியப்படும் வகையில் உங்களது ஒவ்வொரு செயல்திறனுமே அமையுங்க. உயர் அதிகாரிகளின் நம்பிக்கைக்கு நீங்கள் சிறந்தான எடுத்துக்காட்டாக விளங்க போறீங்க. தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட பணியாளர்கள் உங்களுக்கு ரொம்பவும் பக்கபலமாக உதவிகரமாக இருப்பாங்க. இதுவரைக்கும் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அது எல்லாமே விலகி மனசாபம் குறைந்து உங்களது தொழிலில் சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வர போறீங்க நீங்கள் இந்த மாதம். அந்த மாதிரியான சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் உங்களது தொழிலில் நீங்கள் எவ்வளோ நஷ்டப்பட்டிருப்பீங்க. நஷ்டங்கள் மாறி கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு இன்பமான நாட்கள் அமையும். உங்களது ஒவ்வொரு தொழில் விஷயமுமே சிறப்பாக நீங்கள் செயல்படுவதன் மூலம் முன்னேற்றம் காணும் வகையில் உங்களது வாழ்க்கை அமையும். பழைய ஆபரணங்களை கொடுத்துட்டு புதிய ஆபரணம் வாங்குவதற்கான வாய்ப்புமே அமைஞ்சிருக்கு. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும் வாய்ப்பு இருக்குங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் வாய்ப்பும் இருக்கும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு சின்ன சின்ன குறுக்கீடுகள் வந்து போகுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டா, வராகி அம்மன் வழிபாடை செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி உங்களது திறமைகள் வெளிப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு சுலபமாக அதில் நன்மைகள் பெறும் வகையில் அம்மன் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில வராகி அம்மன் வழிபாடை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு விலகிடும். கண் திருஷ்டி கோளாறுகளுமே விலகுவதற்கு வராகி அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கவனமாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கவனம் தேவை. முறையாக நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவங்க அவங்களது ஒத்துழைப்பின் மூலம் உங்களுக்கு நன்மை அதிகரித்து காணப்படும். கலைஞர்கள் முன்னேற்ற பாதையில் உங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு அவங்களோட பெற்றோரின் ஆதரவு திருப்தி தரும் வகையில் அமையும்.
பாடம் விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு கவனமாக இருக்கணுங்க. கவனச்சிதறல் வரக்கூடுங்கிறதுனால பாடம் விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு எல்லாமே தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். இந்த மாதம் எந்த ஒரு செயலையுமே நீங்கள் ரொம்பவும் தைரியமாக செயல்படுத்த போறீங்க. தனவரவு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையுங்க. இந்த வாரம் உங்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் வண்ணம் எதுன்னு பார்த்தா ஆரஞ்சு நிறம். அதிகமாக நீங்கள் ஆரஞ்சு நிறம் உபயோகிங்க. உங்களது வாழ்க்கையில் வரும் மாற்றத்தை நீங்கள் கண்கூட காண முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம் நண்பர்களே.